அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال رسول الله صلى الله عليه وسلم إياكم والحسد. பொறாமையை உங்களுக்கு எச்சரிக்கிறேன், பொறாமையை விட்டும் விலகி இருங்கள். فإن الحسد يأكل الحسنات كما تأكل النار الخطب. நெருப்பு விறகை சாப்பிடுவது போல பொறாமை நன்மைகளை அழித்துவிடும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லா யஸாலு الناس பிகைரின் மா லம் யதஹாசது. மனிதர்கள் பொறாமை கொள்ளாதவரை நலவிலேயே இருக்கிறார்கள். பொறாமை கொள்வாராக இருந்தால் அவர்கள் நலவை விட்டும் தூரமாக இருக்கிறார்கள், கெடுதியில் தான் இருக்கிறார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லா இஜ்தமிஆனி ஃபீ கல்பி அப்தின் அல் ஈமான் வல் ஹஸத். ஈமானும் பொறாமையும் ஒரு அடியானின் உள்ளத்தில் ஒன்று சேர்ந்திருக்க முடியாது. ஒருவன் பூர்த்தியான ஈமான் உள்ளவனாக இருந்தால் அவன் பொறாமை கொள்ள மாட்டான். பொறாமை கொள்ளக்கூடியவனாக இருந்தால் அவனுடைய ஈமான் பலகீனமாகத்தான் இருக்கும். அல்லாஹ் குர்ஆனில் ஷைத்தானை எச்சரிப்பது போல் அல்லாஹ் பொறாமைக்காரனை எச்சரிக்கிறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். எடுத்தெறியப்பட்ட கெட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் நான் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று ஷைத்தானுடைய விடயத்தில் அல்லாஹ் எச்சரித்தது போல, வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத், பொறாமைக்காரனுடைய தீங்கை விட்டும் நான் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று பாதுகாவல் தேட பொறாமைக்காரனுக்கு ஏன் இவ்வளவு பெரிய எச்சரிக்கை?
சொல்கிறான்.
பொறாமைக்காரன் இன்னொருவனுக்கு அல்லாஹ் கொடுத்த பரக்கத்தை, அல்லாஹ் செய்த அருட்கொடையை அது இல்லாமல் போக வேண்டும் என்று நினைக்கிறான். அது கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடாது என்று நினைக்கிறான். அல்லாஹ்வுடைய கதிரை இவன் மறுக்கிறான். அதனால் அல்லாஹ் இவனுடன் மிக கோபமடைகிறான். இவ்வாறான பெரும் பாவங்களிலிருந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் பாதுகாத்து இந்த உலகிலும் நல்லவர்களாக வாழ்ந்து மறுமையிலும் நல்லோருடைய கூட்டத்தில் அல்லாஹ் எங்கள் அனைவரையும் எழுப்புவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.